Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எப்போ வருஷம் வருஷம் இதே ப்ராப்ளம் தான். காலையில் 6 மணிக்கு விழுந்துச்சு சார். இதுக்கு முன்னாடி ஒரு 2014 15ல் மழை வந்துச்சு. இந்த கோயிலுக்கு மேலே வந்துச்சு மழை.
2015 மழை வந்தது. அப்பயும் வந்து பார்த்துட்டு போனாங்க ஆளுங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு ஒரு வருஷமும் மாறி மாறி வந்து இந்த பார்த்துட்டு போகிறத தவிர இது வரைக்கும் எதுவும் பண்ண பாடு காணோம்.
செவுரு இப்போ திடீர்னு இன்னைக்கு காலையில் இடிஞ்சு விழுந்துச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் தடுப்பு இருந்துன்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தது. செம்பரம்பாக்கம் தண்ணி திறக்கும் போது 10,000 கனஅடி திறந்தா வராது, 20,000 கனஅடி திறந்தா கண்டிப்பாக உள்ளுக்க தண்ணி வரும். இங்கே இருக்கிற தண்ணி போக முடியாது, அங்கே இருக்கிற தண்ணி கண்டிப்பாக ஃபோர்ஸாக இப்படி இந்த சைடு தான் வந்தாகும்.
உளுந்துக்கிட்டு கூட இவங்க தற்காலிக மண்ணு மூட்டை போடுறாங்களே தவிர அதை பொதுவாக எடுத்து செயல்படுத்தலாம்.
இங்கே இருக்கிற வாழ்வாதாரம் வந்து ரொம்ப மோசமான வாழ்வாதாரம் தான். ஏன்னா யாராக இருந்தாலும் வெள்ளம் வந்தால் எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிற நிலமை தான்.
நம்ம நாடு வந்து வல்லரசு ஆகி போச்சு ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ராக்கெட்லாம் விட்டுருக்காங்களா? ஒரு பொதுமக்களுக்கு தேவையான சால்வை செய்ய தயாராக இல்லை.
நாங்கள் அந்த தெருக்கு வந்து 60 வருஷம் ஆகுது. அந்த 60 வருஷமாக வந்து நாங்கள் வெள்ளத்தை தான் பார்க்குறோம். நாங்கள் எப்போ பாரு வெள்ளம் தான் வரும், அரிப்பு சாணம் வெள்ளம் வரும்.
கடைசியாக வந்த வெள்ளம் வந்து அந்த ரோடு மோனை வரைக்கும் வந்துடுச்சு. தண்ணி வீட்டுக்கு மாடிக்கே வந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி வெள்ளம் சொல்ல பாம்பு, பூரான், தேள் கண்டதாக வரும்.
இங்கே தண்ணி வந்துருச்சுனா போக முடியாது, வர முடியாது. அவங்க வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க, தண்ணி வருது அதனால் நீங்கள் எல்லாம் வெளியே வந்துருங்க. வெளியே வந்துட்டு எங்கே போய் படுத்துப்பாங்க? நீங்கள் சத்திரம் சாவடின்னு கொடுக்குறீங்க, அங்கே போய் எத்தனை நாள் இருக்க முடியும்?
என்ன போட்டாங்க கட்சிக்காரங்க வந்து அந்த சாப்பாடு போடுவாங்க, வேற என்ன செய்வாங்க சொல்லு நான் கேட்குறேன். கட்சிக்காரங்க வந்து ஒரு விதம் செயல்படுறது கிடையாது. அந்த சாப்பாடு போடுவாங்க, விட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
இது அவங்க பேர்லேருந்து இவங்க பேர்ல கூட்டணி ஆட்சி இல்லாதனால மத்திய அரசு செய்ய வேண்டிய நிதி நிவாரணம் தமிழக அரசு கிடைக்கிறது இல்லை.
50,000 40,000 நான் சொல்லுப்பேன்ட்டு 2,000 கொடுத்தா போதுமா அந்த வெள்ளத்துக்கு? எங்கள் பணத்துக்கு தூக்கி எங்கே கொடுக்குறாங்க 2,000 ரூபாய் 1,000 ரூபாய். ஏன் அது சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு போங்களேன்.
கவுன்சிலரை பார்த்தாச்சு, எம்எல்ஏ பார்த்தாச்சு, எங்கெங்கே போய் ரிப்போர்ட் கொடுக்க முடியுமோ எல்லா இடத்துலையும் கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. யாரும் வந்து அந்த நேரம் பார்க்குறாங்க, போயிடுறாங்க, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் எலெக்ஷன் வருது, அந்த நேரத்துக்கு கொஞ்ச நேரம் வராங்க, மறுபடியும் போயிடுறாங்க. இதே இருக்கு தவிர அதுக்கு சரியான டிசிஷன் எடுக்கிற மாதிரி யாருமே தெரியல.
போராடுறவங்க போராடிக்கிட்டு தான் இருக்காங்க, அதிகாரிகள் பார்வை விட்டுட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம், எவ்வளோ கேட்டாச்சு. போய் கட்டுறோன்னு சொல்லுவாங்க, இந்த அது வந்து பார்க்குறோம் நாங்கள், அவ்வளோதான். ரெண்டா வர மாட்டாங்க. அந்த ஓட்டு வாங்குற வரைக்கும் வருவாங்க அந்த பக்கம். இந்த ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா அப்படியே போயிடுவாங்க, யாரும் இந்த பக்கம் திரும்பியும் பார்க்க மாட்டாங்க.
நாட்டில் இவங்க ரெண்டு பேரும் குற்றவாளியாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஒன்றும் செஞ்சது மாதிரியும் கிடையாது. மக்கள் இது விழிப்புணர்வாக புரிஞ்சு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் சரி.
என் பேர் பிரேமாங்க. நான் 15 வருஷமாக இந்த மணித்தெருவில் இருக்கிறேன். எப்போ வருஷம் வருஷம் இதே ப்ராப்ளம் தான். இந்த செவுரு சரியாக கட்டினாங்களான்றதுல, இந்த செவுரு கட்டும் போதெல்லாம் நான் இல்லை, 80ல் கட்டன்னு தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியல. எப்போ ப்ராப்ளம் வந்தாலும் பொதுப்பணித்துறை வந்து பார்க்குறாங்களே கட்டி அதுக்குரிய ஆக்ஷன் எதுவுமே எடுக்க மாட்றாங்க. மழை காலம் வந்து எப்போ வருதுன்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அது பிஃபோராக பண்ணால் நல்லா இருக்குன்ற போல எங்களுடைய அபிப்பிராயத்தை நாங்கள் சொல்கிறோம். இது எப்பயுமே மழை வந்த பிறகு ஆக்ஷன் எடுத்தால் அது அப்பப்போ பண்ண முடியாது. அதுக்குரிய சொல்யூஷனும் கரெக்டாக கிடைக்காது. அந்த வே ஆஃப் அப்ரோச்சு எப்பப்போ பண்ணணுமோ அப்பப்போ பண்ணால் நல்லா இருக்கணுன்றது எங்களோட விருப்பமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கோயிலே முழுங்கி போச்சு. 5-6 வருஷத்துக்கு முன்ன கோயிலே என்ன போட்டாங்க கட்சிக்காரங்க வந்து அந்த சாப்பாடு போடுவாங்க, வேறு என்ன செய்வாங்க சொல்லு நான் கேட்குறேன். கட்சிக்காரங்க வந்து ஒரு விதம் ஜனம் செய்யப்படுறது கிடையாது. அந்த சாப்பாடு போடுவாங்க, விட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். மிச்சத்தை யார் பார்ப்பாங்க, செலவு போடுவாங்க சொல்லு? நான் 1000 ரூபாய் கொடுத்தா போதுமா எங்களுக்கு? 2000 ரூபாய் கொடுத்தா போதுமா? 50,000 40,000 நான் சொல்லுப்பேன்ட்டு 2000 கொடுத்தா போதுமா அந்த வெள்ளத்துக்கு?
ஆனா 2000 கொடுக்குறேன்னு தான் சொல்றாங்களே வெள்ளத்துல.
ஆனால் ஒவ்வொருத்தர் கொடுத்தாங்க, ஒருத்தர் இல்லை.
எல்லாரும் தான் கொடுக்குறேன்றாங்க.
யார் கொடுத்தாங்க சொல்லு? எந்த கட்சிக்காரர் கொடுத்தாங்க சொல்லு? ஆனால் ஆளை பார்த்தாங்க அது கூட கொடுக்குறாங்க. ஒரு ஜம்காலம் கொடுத்தாலும் சரி, ஒரு பாய் கொடுத்தாலும் சரி, ஆளை பார்த்தாங்க கொடுக்குறாங்க. யாரும் எப்படியாரும் யாரும் குத்துறது கிடையாது.
ஆ.
யாருமே குத்துது, கட்சிக்காரர் யாருமே குத்துறது கிடையாது. அவங்க கோடி கொஞ்சம் சம்பாதிப்பாங்க. ஏன் கோடிகள் சம்பாதிக்கிறாங்க? ஏன் ஒரு கோடிக்கு செலவு பண்ணுறது தானே? ஒரு கோடி செலவு பண்ணலாமே, எல்லாம் தண்ணிக்கு வழி காட்டலாம் இல்லை எங்களுக்கு, ஜனத்துங்களுக்கு.
குழந்தை காமிக்காதீங்க. ம் ம்.
அவங்க லட்சக்கணக்கு கோடிகள் சம்பாதிக்கிறாங்க. நாங்கள் தான் சாகுறோம். நான் வீட்டு வரல ஏற்றுறாங்க, கரண்ட்டு பில்லு ஏற்றுறாங்க. இருக்கு சொல்ல நாங்கள் வரி கட்டுறோம், இல்லைன்னு சொல்லல. அந்த வரி கொடுக்கப்பட்டா கூட சரி, பயன் போட்டு தான் கட்டுறோம், கட்டுறோம், நாங்கள் பயன் போட்டு கட்டுறோம். ஒரு நாளைக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு இல்லாத போனால் ஒரு மாதம் வரும் வராது எங்கள் வியாபாரம். அப்போ கூட எங்களுக்கு வரி போட்டு நாங்கள் வட்டி போட்டால் நாங்கள் கட்டுறோம். நாங்கள் யார் பணத்தை எங்கள் பணத்தை தான் வரி எங்க கட்டுறாங்க. எங்களுக்கு எங்கள் பணத்துக்கு தூக்கி எங்கே கொடுக்குறாங்க 2000 ரூபாய் 1000 ரூபாய். ஏன் அது சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு போங்களேன். அது கூட எது கொடுக்குறது எங்களுக்கு?
அந்த 2000 கொடுத்தா பத்தாதா?
நான் 2000 எடுத்து நான் விற்க வளர்த்துக்கு 2000 என்ன வாங்க சொல்கிறீங்க? நான் அரிசி வாங்குமா, பருப்பு வாங்குமா, எண்ணெய் வாங்க முடியுமா? ஒரு கிலோ எண்ணெய் விற்கிதுங்க 160 ரூபாய் இந்த நேரத்துக்கு. ஒரு கிலோ அரிசி வாங்கினாக்கா 30 ரூபா 40 ரூபா அரிசி ஆகுது. எப்படி குடும்பம் பண்ண முடியும்?
2015 மழை வந்தது. அப்பயும் வந்து பார்த்துட்டு போனாங்க ஆளுங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இன்னமும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் வரவங்களாம் நான் கட்டி கொடுத்துருவேன், இவங்க கூட வர ஒரு ஒரு வருஷமும் மாறி மாறி வந்து இந்த பார்த்துட்டு போகிறோம் தவிர இது வரைக்கும் எதுவும் பண்ண பாடு காணோம். வருஷம் வருஷம் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். ஆனால் யாரும் வராங்க, ஒரு பேச்சுக்குனாச்சும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் வருது, அந்த நேரத்துக்கு கொஞ்ச நேரம் வராங்க, மறுபடியும் போயிடுறாங்க. இதே இருக்குது தவிர அதுக்கு சரியான டிசிஷன் எடுக்கிற மாதிரி யாருமே தெரியல. இப்பயாவது ஒரு வாட்டியாவது இப்பயாவது வராங்க, இப்போவும் வராங்க, பார்ப்பாங்க, மறுபடியும் பிரிட்ஜு கட்டித்தரேன் அது கட்டித்தரேன்னு சொல்லி மறுபடியும் கிளம்பிடுறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு, வருஷம் வருஷம் நடக்குது. இது எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை அவங்கள. இங்கே தண்ணி வந்துருச்சுனாவே போக முடியாது, வர முடியாது. அவங்க வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க, தண்ணி வருது அதனால் நீங்கள் எல்லாம் வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு எங்கே போய் படுத்துப்பாங்க? நீங்கள் சத்திரம் சாவடின்னு கொடுக்குறீங்க, அங்கே போய் எத்தனை நாள் இருக்க முடியும்? எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆளாக இருக்காங்க, சாப்பாடு நீங்கள் போடுறீங்கன்றீங்க. அப்போ கூட நம்ம வாழ்வாதாரம் இங்கே இருக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அங்கே வந்து என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறது நிம்மதியாக இருக்குமா, அங்கே வர்றது நிம்மதியாக இருக்குமா?
அங்கே விட எங்கள் வீட்டில் இருக்கிறது தான் எங்களுக்கு நிம்மதி. அதை விட்டுட்டு நான் அங்கே வந்து உட்காந்துட்டு இங்கே திருட்டு போயிடுச்சு, அதை எதனா ஆயிடுச்சுன்னா எவன் பொறுப்பு? நீங்கள் என்ன சொல்றீங்க? எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் உங்களுக்கு இடம் தான் கொடுக்க முடியும், நீங்கள் இதெல்லாம் சொல்ல முடியும், எங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ நாங்கள் என்ன தான் பேசுறது உங்ககிட்ட?
84ல் ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. இது 87ல் கட்டினதுன்னு நினைக்கிறேன். வெள்ளம் வந்த பிறகு எம்ஜிஆர் பீரியடில் வெள்ளம் வந்து இல்லைங்களா, அப்போ கட்டினது. உழும்போது யாரும் இது பண்ணல. மணல் மூட்டை போட்டு அந்த அந்த அரசாங்கம் இருக்கும்போது மணல் மூட்டை போடுவாங்க, தண்ணி வராத. மணல் மூட்டை போட்டாலும் உங்களுக்கு வந்து இந்த தண்ணி மழை தண்ணி இப்படி தான் போகணும். அந்த கேப்பில் தண்ணி ஏறி போகுது.
ஒரு பாலமோ ஒரு பெரிய ஆறோ அகன்று உளுந்ததுன்னா அதுக்கு முதலமைச்சரும் தமிழக அரசும் மத்திய அரசும் மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து தான் செயல்படணும். இது அவங்க பேர்லேருந்து இவங்க பேர் கூட்டணி ஆட்சி இல்லாதனால மத்திய அரசு செய்ய வேண்டிய நிதி நிவாரணம் தமிழக அரசு கிடைக்கிறது இல்லை. அதனால் இவங்க வந்து எம்பி வந்து ரெண்டு தடவை தமிழச்சி வர ஜெயிச்சது அவங்க தான். ரெண்டு திருப்ப வந்து சொல்லி காமிச்சோம். காமிச்சு மாசுபிரமணிட்டு காமிச்சாச்சு எம்எல்ஏட்டையும். உளுந்துக்கிட்டு இருக்கக்குள்ள இவங்க தற்காலிக மண்ணு மூட்டை போடுறாங்களே தவிர அதை பொதுவாக எடுத்து செயல்படுத்தலை. நான் சொல்ல புரியுதுங்களா இல்லையா? பொதுவாக அது ஒரு பொதுவாக எப்படி ஒரு வேலையை நடந்து முடிக்கணும். முடிக்காமல் மண்ணு மூட்டை போட்டு போனால் மண்ணு மூட்டை போட்டு கரைஞ்சிட்டு போயிட்டு 2024 3ல் தண்ணி வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ எல்லா மண்ணு மூட்டையுமே கரைஞ்சிட்டு போயிட்டு அப்புறம் இருந்த கொஞ்சம் நஞ்ச சுவரெல்லாம் உளுந்து போயிட்டு இதுக்கப்புறம் இதை எடுத்து மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து செயல்பட்டு எங்களுக்கு தேவை இந்த காம்பவுண்டை கட்டி கொடுத்தா சந்தோஷம், அவ்வளோ.
காலையில் 6 மணிக்கு விழுந்துச்சு சார். இதுக்கு முன்னாடி ஒரு 2014 15ல் மழை வந்துச்சு. இந்த கோயிலுக்கு மேலே வந்துச்சு மழை. அப்பயே எல்லா கவர்மெண்ட்டுக்கும் என்ன சொல்யூஷன் பண்ணணுன்றது தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. இந்த கோயிலுக்கு மேலே முக்கால்வாசி தூரம் வந்துச்சு. இந்த தெருவே ஃபுல்லாக இந்த செகண்ட் மாடி வரைக்குமே மூழ்கிடுச்சு. அப்பயே எல்லாம் வந்தாங்க, கவர்மெண்ட்டு பார்த்தாங்க போனாங்க. ஆனால் அப்பயும் அது எதுவும் ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கலை. வந்தாங்க பார்த்தாங்க, அவங்க மாட்டுக்கு போனாங்க, அவ்வளோதான். ஆனால் வந்து பார்க்குறாங்க.
அப்பப்போ மழை வரும், அப்பப்போ வெள்ளம் வந்து தண்ணி ஃபுல்லாக போகும். ஃபுல்லாக வந்து தெரு ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த வாட்டி வந்து செவுரு இடிஞ்சு விழுந்துச்சு. நாங்களும் எத்தனையோ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். எல்லாருக்கும் மினிஸ்டர் முதலேருந்து பார்த்துட்டோம். நாங்கள் யாரும் எந்த இதுவும் பண்ணுறது இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொரு வாட்டி மழை அப்போவோ வெள்ளம் வந்து ஜனங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எல்லாம் வெளியே போயிடுவாங்க, அந்த அளவு தண்ணி வந்துடும். இந்த வாட்டி செவுரே இடிஞ்சு விழுந்து போச்சு. யாரும் வந்து கவனிக்க மாட்றாங்க. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு என்ன செய்யணுமோ அது நல்லதாக பார்த்து நீங்கள் செய்யுங்க, அது போதும் உங்களுக்கு. முதல் வாட்டி மழை வர சொல்ல அந்த கோயிலே மூடிட்டு இந்த மாடியே மூடிடுச்சு. மாடியை மூடிட்டு அது ஒரு வாரம் 10 நாள் கஷ்டப்பட்டோம். கடைசியாக வந்த வெள்ளம் வந்து அந்த ரோடு மோனை வரைக்கும் வந்துருச்சு. தண்ணி வீட்டுக்கு மாடிக்கே வந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி வெள்ளம் சொல்ல பாம்பு பூரான் தேள் கண்டதை வரும். சரியான பதிலே கிடையாது. யாரும் பண்ண மாட்றாங்க. கவுன்சிலரு எல்லாருமே எம்எல்ஏ எல்லாருக்கிட்டையும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். யாரும் வந்து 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 பார்க்குறாங்களே எதுவும் செய்ய மாட்றாங்க.
நாங்கள் அந்த தெருக்கு வந்து 60 வருஷம் ஆகுது. அந்த 60 வருஷமாக வந்து நாங்கள் வெள்ளத்தை தான் பார்க்குறோம். நாங்கள் எப்போ பாரு வெள்ளம் தான் வரும். அரிப்பிசானா வெள்ளம் வரும். எடுத்து போட்டு வெளியவும் போக முடியாது வீட்டை விட்டு.
வீட்டை விட்டு எங்கேயும் வெளியும் போக முடியாது. கட்சிக்காரர் சொன்னாங்க வருவாங்க போவாங்க போத்துட்டு போவாங்க. அந்த பிரிட்ஜு கட்டுனாக்கா கட்டினாங்க, அது இடிஞ்சு விழுந்து போச்சு. இப்போ திருப்ப நாங்கள் ஓடணும். நான் எங்கே போக முடியும் சொல்லு? நாங்கள் பசங்களை இட்டுக்கின்னு குழந்தை குட்டி இட்டுக்கின்னு நான் வருஷம் 30 இதே மாதிரியா இந்த தெருக்கு விடி மோசமாக கிடையாது. கரண்ட்டும் சரியாக வராது. அப்பப்போ கரண்ட்டு போவோம், ஃபோன் பண்ணால் அப்பப்போ அது இப்போ அப்பப்போ போயிடுவானுங்க. இதே தான் இந்த தொல்லை இந்த தெருவுக்கு. எங்களுக்கு வந்து விடி மோசம் வேணும்.
ஒரு 23ல் வந்து ஒரு வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்துக்கு நாங்கள் பார்த்துட்டோம். எங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லுக்கு வந்துச்சு. எதிர் வீட்டில் தான் இருந்தோம். இப்போ திரும்பவும் அதே மாதிரி ஒரு வெள்ளம் வரும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா செவுரு இப்போ திடீர்னு இன்னைக்கு காலையில் இடிஞ்சு விழுந்துச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் தடுப்பு இருந்துன்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தது. செம்பரம்பாக்கம் தண்ணி திறக்கும் போது 10,000 கனஅடி திறந்தால் வராது, 20,000 கனஅடி திறந்தால் கண்டிப்பாக உள்ளுக்க தண்ணி வரும். இங்கே இருக்கிற தண்ணி போக முடியாது, அங்கே இருக்கிற தண்ணி கண்டிப்பாக ஃபோர்ஸாக இப்படி இந்த சைடு தான் வந்தாகும். அந்த ஒரு கண்டி இங்கே இருக்கிற வாழ்வாதாரம் வந்து ரொம்ப மோசமான வாழ்வாதாரம் தான். ஏன்னா யாராக இருந்தாலும் வெள்ளம் வந்தால் எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிற நிலமை தான். அதுவும் அந்த ஃபஸ்ட்டில் ஒரு 4-5 வீடு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நாம் இவ்வளோ தூரத்தில் இருக்கோம், இதுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த பாதி வரைக்குமே தண்ணி வந்துச்சு 2023ல். அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டோம். குழந்தை இவன் கை குழந்தைய வச்சுட்டு நாங்கள் கஷ்டப்பட்டோம். அதான் சொல்கிறேன், தயவுசெய்து எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து அந்த செவுரு கொஞ்சம் எழுப்புனீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க நாம் டெனண்ட்டு தான், சொந்த வீட்டுக்காரங்க கிடையாது. சொந்த வீட்டுக்காரங்க எல்லாருமே முயற்சி எடுத்தால் கூட பேசுனா ஓகே எல்லாம் பண்ணலாம். என்னை பொறுத்தவரை எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்து இந்த சோறை கட்டி கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அதுக்காண்டி தான், வேற ஒன்றும் இல்லை.
நம்ம நாடு வந்து வல்லரசு ஆகி போச்சு ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ராக்கெட்லாம் விட்டுருக்காங்களா? ஒரு பொதுமக்களுக்கு தேவையான சால்வை செய்ய செய்ய தயாராக இல்லை. சொல்லுவாங்களா கதை, அது மாதிரி இருந்துட்டு இருக்கணும். ஒன்று ஒன்று மூடி மூடி மறைச்சி மறைச்சி வச்சு செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. கேட்டால் நம்ம நாடு வல்லரசு ஆகிடும், ஒரு ராக்கெட் விட்டாச்சு, விஞ்ஞானம் விட்டாச்சு, பெருசாகிடும். ஒன்றும் கிடையாது. பிரதமருக்கு ஆந்து பண்ணிக்கிறது ஊரங்க பட்டா தெரிவிக்கிற மாதிரி, முதலமைச்சருக்கு ஆந்து பண்ணுறது ஊரங்க நான் சேசில் வச்சோம், அது வச்சோம், இது வச்சோம் அப்படிங்கிற கதை சொல்கிறது தான் வாழ்க்கை. கதை சொல்கிறது பெருசு கிடையாது. வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் முன்னே நிற்கணும்ல.
சரி, இந்த ஒரு ஒரு மழைக்கு வந்து எங்க போய் தங்குறீங்க? அது மாதிரி விஷயங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பாதிப்பு சந்திக்கிறீங்க நீங்க?
என்னங்க பண்ணுறது? காசு உள்ளவங்க ரூம் போட்டுருவாங்க, காசு இல்லாதவங்க ஸ்கூலை திறந்து விடுவாங்க. ஸ்கூலில் தண்ணி வந்தால் மேல் மாடியில் நிற்பாங்க. தெரிஞ்சவங்க யார் வீட்லையா ஒருத்தவங்க ஒருத்தவங்க வீட்டில் யார் வீட்டில் தங்கி ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துக்க வேண்டியதான்.
இல்லை, விழுந்த பிறகு சிமெண்ட்டு மூட்டை அங்கே அடிக்கிருந்தாங்க. அந்த பக்கம் ஃபுல்லாகவே கவர்மெண்ட்டு பொதுப்பணித்துறை வந்து சிமெண்ட்டு மூட்டைங்க அடிக்கிருந்தாங்க. அதுக்கப்புறம் மழை வந்து அது அந்த கவர் மேலே இருக்கிறது இது வெயிலால் காஞ்சி அது புரோக்கன் ஆகி எல்லாம் மணலும் வேஸ்ட்டாக போயிடுச்சு.
சரி, இப்போ இது மாதிரி சுவர் வந்து கட்டல 2014 விழுந்ததுக்கு அப்புறம்.
ஆஹா, சேவுரு கட்டல, ஆல்ரெடி பழைய சேவுரு தான் இது.
அதுக்கப்புறம் போய் நீங்க சொன்னீங்களா?
எல்லாம் சொல்கிறாங்க சார், பெட்டிஷன் போடுறாங்க, வந்து பார்க்குறாங்க தான், வந்து பார்க்காமலாம் இல்லை. எல்லாம் போட்ட பிறகு எந்த பார்க்குறாங்க, அதுக்குரிய சொல்யூஷன் தான் இல்லை. சொல்யூஷன் எடுத்தால் நல்லா இருக்குன்றது தான் எங்களுடைய அபிப்பிராயம். இப்போ 2015 லேட்டஸ்ட்டாக அந்த கோயில் பாதி செவுரு போயிடுச்சு. போன வருஷத்துக்கு முந்தின மாதம் டிசம்பர் 4 நினைக்கிறேன். டிசம்பர் 4 வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே வீட்டு உள்ளே வந்துச்சு. செகண்ட் ஃப்ளோர் போல் ஃபஸ்ட்டு கிரவுண்டு மட்டும் ஒரு ஆள் ஹைட்டுக்கு வந்துச்சு.
இப்போ அந்த செவுரு கட்டியிருந்தா வந்து தண்ணிலாம் உள்ள வராது இல்லையா அந்த அளவுக்கு? அது மாதிரி ஏன் அந்த நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க?
அது யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்கள தான் சார் கேட்கணும். நம்ம இது நம்ம சொல்யூஷன் பண்ண முடியாதுல்ல.
உங்க கோரிக்கை எதனா வச்சிருக்கீங்களா? இது மாதிரி கட்டி கொடுங்க பண்ணுங்க.
கோரிக்கை இங்கே இருக்கிற ஹவுஸ் ஓனர்ஸ்லாம் கொடுக்குறாங்க, பெட்டிஷன் கொடுக்குறாங்க, போகிறாங்க வராங்க, அவங்க பெரியவங்க போகிறாங்க. அது என்ன கொடுக்குறாங்கன்றது நமக்கு தெரியல. வந்து சொன்னால் தான் அதுக்குள்ளேயே சொல்யூஷன் பண்ணும்போது தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அது சொல்லாமல் அது பண்ணாதான் எங்களுக்கும் மக்கள் பார்ப்பாங்க, அதுக்குரிய சொல்யூஷன் கிடைக்கும். எதுவுமே வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க, அது எதுவும் பண்ணுற போல் தெரியலையே.
சரி, இந்த ஒரு ஒரு மழைக்கும் வந்து தண்ணி மாடி அளவுலாம் வருதுன்றீங்களே, அப்போ வாங்கின பொருட்கள் வேஸ்ட் ஆகுது, அப்புறம் வாழ்வாதாரம் வேஸ்ட் ஆகுது.
ஆமாம், நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு என்ன பண்றீங்க?
திருப்பி கடனை உடனே வாங்கி ரொட்டேஷன் பண்ணி இங்கே தானே இருந்தாகணும். நாங்கள் என்ன பண்ண முடியும்? போகிற இடம் கிடையாது. ஒரு வாரம் கழிச்சு க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் இங்கே தான் வருவோம், இங்கே தான் வந்து இருப்போம். அந்த ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கிடையாது, ஸ்கூல் படிப்பு கிடையாது, வேலை கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பழையபடி திரும்பும் நிலமை. அந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது. ஆனால் இந்த வாட்டினா ஒரு நல்ல வழி பிறக்கணும், செவுத்தை கட்டி கொடுத்து மக்களை நல்ல வழி காட்டணும்.
இப்போ ஒவ்வொரு மழைக்கும் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிக்கிறீங்களே, உங்களுக்கே ஒரு வெறுத்து போகலையா உங்களுக்கு?
வெறுத்து தான் போகுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, பூர்வீகமாக இங்கே தான் இருக்கிறோம், இங்கே தான் இருக்கிறோன்னு இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? வெளியே போக முடியல. பசங்களுக்கு படிப்பு இங்கே, வேலை இங்கே, எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம எங்கே விட்டுட்டு போகிறது? அப்படி தான் போயின்னு இருக்குது எங்களுக்கு.
சரி, உங்க இந்த ரோடு மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த உங்க ஏரியா கவுன்சிலருக்கும் மற்றவங்களுக்கு யாருன்னா கேட்டிருக்கீங்களா?
கவுன்சிலரை பார்த்தாச்சு, எம்எல்ஏ பார்த்தாச்சு, எங்கெங்கே போய் ரிப்போர்ட் கொடுக்கணுமோ எல்லா இடத்துலையும் கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
ம்.
யாரும் வந்து அந்த நேரம் பார்க்குறாங்க, போயிடுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
யாரும் வந்து அதுக்கு சரியான பதில் செய்ய மாட்டேன். செவுரு கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு அதோ குறைஞ்சது 30 வருஷமாக சொல்கிறாங்க. கட்டின படம் இல்லை. இன்றைக்கி இருந்ததோ சுத்தமாக இடிஞ்சு விழுந்து போச்சு கீழே. ஏன்னா ஜனங்க செத்து போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? யாரும் ஒன்றும் இல்லை, நல்லபடியாக போயிச்சிட்டாங்க. ஏன்னா என்ன ஆயிருந்தா இருக்கும்? பக்கத்தில் வீடு இருக்குது, குழந்தைங்க இருக்கிறாங்க. இந்த வாட்டி தான் எங்களுக்கு எதனா செவுத்தை கட்டி கொடுத்து வெள்ளம் வராத மாதிரி ஜனங்க என்ன செய்யணும் ஜனங்களுக்கு.
ஒரு ஒரு மழைக்கும் வந்து தண்ணி வீட்டுக்குள்ளெல்லாம் வருது இல்லையா? அதை வந்து அவங்க கருத்து யாரும் அதை பொருட்படுத்தலையா?
பார்க்குறாங்க, போகிறாங்க, வராங்க. போன வருஷம் முந்தின வருஷம் 2024 தண்ணி வந்துச்சு 23, அப்புறம் 6000 நிவாரணம் கொடுத்தாங்க மக்கள், அவ்வளோதான், அதோட முடிஞ்சிச்சு.
இல்லை, அந்த நிவாரணம் கொடுக்கறது பதிலா செவுரு கட்டி கொடுங்க, தண்ணியே வராதுன்னு நீங்க யாரும் சொல்லலையா?
என்ன நாங்களும் சொல்ல தான் செய்கிறாங்க, எங்களுக்கு நிவாரணம் முக்கியம் இல்லைங்க, கட்டித்தரோம் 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 சொல்கிறாங்களே தவிர செய்யலை. நம்ம என்ன செய்யலாங்கிறீங்க? அதுக்கப்புறம்
போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம திரும்ப எல்லாம் வாங்கி வைக்கிறோம். எல்லாமே வரும் வாசலுக்கு, மொத்தமே டேபிள்லேருந்து எல்லாமே வரும். டிவி மொத்த கொண்டு போயிடும், வாஷிங் மிஷின் மொத்த கொண்டு போயிடும். திரும்ப எல்லாம் புதுசாக வாங்கி வைக்கிற மாதிரி தான் நிலமை வரும். அது நம்ம வந்து இயற்கையோட சீற்றம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் ஏரி தண்ணி திறந்தாங்கன்னா இங்கே கஷ்டம்.
இது
அந்த ஏரி தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திறக்கும்போது எப்படி 2015 நம்மளுக்கு வெள்ளம் வந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் போச்சோ அந்த மாதிரி இல்லாமல் இங்கே வர தண்ணி வந்து ஓரளவுக்கு கம்மியாக வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த தான், மற்றபடி ஒன்றும் எதிர்பார்க்க.
போராட்டத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க, போராடுறவங்க போராடிக்கிட்டு தான் இருக்காங்க.
அதிகாரிகள் பார்வை விட்டுட்டு போயிட்டு தான் இருக்காங்க. காலைல பொதுப்பணித்துறை வந்த கலெக்டர் வரையும் தகவல் கொடுத்தாங்க. எல்லாருமே வந்து பார்வை விட்டாங்க. விட்டுட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
யாரும் இது வரையும் பண்ணதில்லை.
அது
இந்த 4 வருஷத்துலயும் யாரும் எதுவும் பண்ணலை.
இந்த 4 வருஷம் இல்லை, அவர் அதுலேருந்து விழுந்ததுல யாருமே எதுவுமே செய்யலை. இது கட்டடம் வச்சு விழுந்ததுலேருந்து யாருமே எதுவுமே பண்ணலை, அவ்வளோதான்.
இந்த ஏரியாவில் 35 வருஷமாக ஏரியாவில் இருக்கிறோம். ஏன்னா எந்தெந்த ஏரியாவில் எப்படி தண்ணி வேணால் ஃபஸ்ட்டு வர தண்ணி இந்த தான்.
இப்போ இது மாதிரி இருக்கும்போது வீடுகள்லாம் பாதிக்கப்படும் போது வாழ்வாதாரம் மொத்தம் வீடுலாம் போகும்போது அது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அதை எப்படி நீங்க பாக்குறீங்க அந்த விஷயத்த?
இந்த விஷயத்தை என்னங்க பார்க்குறது? என்னமோ சொல்லுவாங்கல்ல, நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம், துண்டாக்கான துணியாகனு ஓட வேண்டியதான். ஏதாவது ஒரு நிவாரணம் வெள்ளங்கள்லாம் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுறது? அரசு ஆட்சியாளர் அவங்க, எடுக்க வேண்டிய முடிவு அவங்க, மக்களுக்கு சேவை செய்கிறது அவங்க. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஓட்டு கேட்க போகிறது வர போகிறது அண்ணா திமுக திமுக இவங்க ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்காங்க.
நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம், எவ்வளோ கேட்டாச்சு. போய் கட்டுறோன்னு சொல்லுவாங்க. இந்த அந்த வந்து பார்க்குறோம் நாங்கள், அவ்வளோதான், ரெண்டா வர மாட்டாங்க. அந்த ஓட்டு வாங்குற வரைக்கும் வருவாங்க அந்த பக்கம். இந்த ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா அப்படியே போயிடுவாங்க. யாரும் அந்த பக்கம் திரும்பியும் பார்க்க மாட்டாங்க. நீ செத்தா கூட இங்கே திரும்பி பார்க்க மாட்டாங்க. போதுமா?
நாட்டில் இவங்க ரெண்டு பேரும் குற்றவாளியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் செஞ்சது மாதிரியும் கிடையாது. மக்கள் இது விழிப்புணர்வாக புரிஞ்சு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் சேரணும்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.